Hello friends, welcome back to சமையல் சமையல். ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஒரு மருத்துவ குணமுள்ள முடவாட்டுக்கால் சூப் தான் பார்க்க போகிறோம். 4000 நோய்க்கு குணப்படுத்தக்கூடிய இந்த முடவாட்டுக்கால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ஆட்டோட கால் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஆட்டுக்கு மேலே முடி இருக்கும்ல, அந்த மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், சீசன்ஸ் அப்புறமும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் இந்த ஏற்காடு அந்த சைட்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த காய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மேலே இருக்க ஆட்டோட முடி மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இதை எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை வந்து இஞ்சி தோல் எடுக்கிற மாதிரி இதில் இருக்க தோல் எல்லாமே நம்ம நீக்கி எல்லாத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாங்கள் நீக்கி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இஞ்சி மாதிரி இருக்கும் உள்ளே. ஆனால் இஞ்சியோட டேஸ்ட் இருக்காது, அந்த இஞ்சியோட சதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இது வந்து நல்ல கிழங்குன்னு அர்த்தம். உள்ளே ரொம்ப கருப்பு கருப்பாக இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் நாள் பட ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து இது எல்லாமே நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே பாருங்கள், கலர் எல்லாமே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து தெரியல, அதனால் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்து இப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணணும். இப்போ இதை எப்படி செய்யணுன்ற வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த ஹெல்த்தியான சூப்புக்கு என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்க்கலாம். முடவாட்டுக்கால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 15 பல்லு பூண்டு, சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு 30 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்ச முடவாட்டுக்காலை ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து 2 பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபைனலாக கொஞ்சம் கார்னிஷ்காக கொத்தமல்லி வச்சுருக்கேன். இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் வேணும்னா உங்களுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தக்காளி ஆட் பண்ணல. மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லெண்ணெயில் தாளித்தா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நார்மல் ரீஃபண்ட் ஆயிலில் தான் தாளிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணி 1 மினிட்க்கு நல்லா வந்து சாட்டே பண்ணி விடுங்க. இது நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமா இதுலேருந்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மடங்கு தண்ணி ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி ஒரு 4 சொம்பு தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இதை நல்லாவே வந்து கொதிக்க விடணும். மீடியமில் வச்சு தான் நம்ம கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடக்கூடாது. கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துலேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் இது கம்பல்சரி கொதிக்கணும். அப்போ தான் இதில் இருக்க மருத்துவ குணம் உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கும்.
ஸோ இது எல்லாமே நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணல. இதை மீடியமில் வச்சு கொஞ்சம் ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிச்சு வரும். உங்களுக்கு கொதிக்கும் போதே உங்களுக்கு சூப்போட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இது ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாமே கலந்துட்டு இப்போ வந்து ஸ்டேஜில் நான் உப்பை ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 45 மினிட்ஸ் 45 நிமிஷம் வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் மீடியமில் வச்சு. இப்போ உப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வடிகட்டிடணும். இல்லைனா கரும்போட சக்கை மாதிரி இருக்கும் இதை நம்ம சாப்பிடும் போது. இது நம்ம வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி அந்த சக்கையில் இருக்க சாறு எல்லாமே எடுத்துருங்க. ஃபில்ட்ரு பண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா தெரியும். இந்த மாதிரி சக்கையாக குடிக்கும்போது நம்மளுக்கு நடுவில் நடுவில் தட்டுப்படுமா, அது சூப் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிளகுத்தூளும் உப்பு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சக்கை நம்மளுக்கு வந்திருக்கும். இது கம்ப்ளீட்டாக எடுத்து தூக்கி போட்டுடலாம், அது நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த சூப் தான் நம்மளுக்கு தேவைப்படும். நீங்கள் ஒரு 30லேருந்து 45 நிமிஷமாச்சும் கம்பல்சரி கொதிக்க விடணும். அப்போ தான் இதில் இருக்க மருத்துவ குணம் நம்மளுக்கு வரும். இப்போ இதில் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் சர்வ் பண்ணுங்களேன். ஆட்டுக்கால் சூப்பை விட செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் சாப்பிடாதவங்க ஆட்டுக்கால் சூப்பை வந்து சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி முடவாட்டுக்கால் சூப்பை வாங்கி செஞ்சு பாருங்கள். மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க, எழுந்து கூட நடக்க முடியாதவங்க இதை ஒரு மாதம் ரெகுலராக சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மூட்டு வலி எங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த முடவாட்டுக்காலில் இருக்க மருத்துவ குணம் உங்களை வந்து சரிப்படுத்திடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் செஞ்சு கொடுங்க. Thank you for வாட்சிங்.